இயற்கையை சார்ந்த எண்ணம் இந்த தலைமுறையில் நீங்கள்லாம் இருக்கிறது வந்து பெரிய இண்டி இண்டிபெண்டன்ஸ் டே அழகாக டிவி பார்த்து பேரம்பேத்திகளோடு இருந்துட்டு அழகாக இருந்துக்கலாம். உங்கள் டைம் இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் அப்போ தான் கவர்மெண்ட் ஸ்கூல் இன்றைக்கி இது வரைக்கும் நூறு கவர்மெண்ட் ஸ்கூல் அடாப்ட். மேடையில் இருக்கும் பெரியோர்களுக்கும் நண்பர்கள் எல்லோருக்கும் பணிவான வணக்கங்கள். இந்த விழாவே ஒரு பெரிய மலைப்பாக இருக்குது. திருப்பூர் வந்து ராம்ராஜ் அண்ணா சொல்கிற மாதிரி நீங்கள் அந்த பழைய நினைவுகளில் அந்த தவறை வந்து மனதார இந்த மாதிரி ஒரு மேடையில் வந்து ஒரு அசோசியேஷன் பிரசிடென்ட்டு சொல்கிறது, கோயம்புத்தூரில் எந்த அசோசியேஷன் பிரசிடென்ட்டும் இந்த மாதிரி வாக்குறுதி கொடுக்க முடியாது. ஒரு நீங்கள் புனிதமாயிட்டேங்கிறது ஒரு சின்ன தவறு நம்மளோ நம்ம முன்னோர்களோ பண்ணிட்டாங்க, அதை திருத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்க எல்லாத்துக்கும் இருக்கிறது ரொம்ப மலைப்பார். இன்னைக்கு உண்மையை சொல்லப்போனால் சிஏ சதர்ன் ரீஜன் ரீசன்ட் மீட்டிங்கில் கூட அதை ஓப்பனாக நான் சொன்னேன். அதாவது இன்னைக்கு ஜீரோ வேஸ்ட் ஆனாலும் அல்லது ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் ஆனாலும் அல்லது ஈவன் சோலாரில் சாதாரணமாக திருப்பூர் என்டர்பிரனர் கேட்டால் என்னங்க ஒரு அஞ்சு மெகாவாட் போட்டிருக்குங்க, பத்து மெகாவாட் போட்டிருக்குங்க, முப்பது மெகாவாட் போட்டிருக்குங்க, சும்மா இதை கள்ளபுரி மாதிரி பேசுவாங்க. கோயம்புத்தூரில் எல்லா என்டர்பிரனரும் நாங்கள் பழகுறோம், வனிதாக்காவும் பழகுறோம் நாங்கள்லாம். இந்த ஒரு இயற்கையை சார்ந்த எண்ணம் இந்த தலைமுறையில் நீங்கள்லாம் இருக்கிறது வந்து பெரிய ஒரு பிரசாதம். நீங்கள் அவர் சொன்ன மாதிரி இந்தியாவில் எங்கேயுமே இந்த ஜீரோ வேஸ்ட் பார்க்க மாறது உண்மைதான், ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. கோயம்புத்தூர்லேயே கிடையாது, அதான் உண்மை. கிடையாதுன்னா இருக்குது, ரொம்ப ரொம்ப குறைவு. இங்கே இருக்கிற அவேர்னஸ், இங்கே இருக்கிற ஒரு என்டர்பிரனர்ஸ் வந்து இந்த அளவு துணிவாக வந்து நம்ம இது மாற்றணும், நான் அதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன், இந்த மாதிரி கலப்படம் பண்ணான். ஸோ இந்த மாதிரி ஒரு எண்ணமே வந்து ஒரு பெரிய விஷயம். இன்னைக்கு எல்லா விதத்துலேயும் திருப்பூர் வந்து ஒரு சிறப்பாக போயிட்டுருக்கு. இன்னைக்கு ராமராஜன் சொன்ன மாதிரி இப்போ இதை வந்து இன்னைக்கு மரம் வருது, அது எவ்வளோ விஷயம் பாருங்க. ஒரு மரம் வருது, சரி நம்மளுக்கு இது வருது, கலர் தண்ணியை மாற்றிக்கிட்டோம், இப்போ அது மாற்ற வேண்டியது இருக்குது. ப்ளஸ் தண்ணி இங்கேருந்து பம்ப் பண்ணலாம். ஆக்சுவலாக தெலங்கானால தான் நடந்தது. அவர் சொன்ன அதே தான். குளங்களுக்கு வந்து அன்றைக்கெல்லாம் கிராவிட்டியில் தான் ஃபில் ஆகிட்டு இருந்தது. இன்றைக்கெல்லாம் வந்து பம்பிங் மூலமாக பண்ண முடியும். தெலங்கானாவில் இருக்க ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கிற இதையும் அந்த கிராவிட்டி, அதாவது சார்ந்த அந்த காலத்தில் இயற்கையாக வந்து அந்த ஹைட்டு ஆல்டிடியூடை பேஸ் பண்ணி குளங்கள் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி பம்பே பண்ணி பல மெகாவாட்ஸ் பம்ப்ஸ் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். நாங்களே கூட அது பம்ப் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு. அது இந்த மாதிரி பண்ண முடியும்னு கொடுத்தார். கடைசியாக அவர் முடித்தது வந்து இயற்கை தான் கடவுளுங்கிறது மனசை உண்மையாகவே தொடக்கூடிய விஷயம். நீங்கள் பண்ணுறது இறைவன் சேவை தான். அவர் சொன்ன மாதிரி இன்னைக்கு இண்டி இண்டிபெண்டன்ஸ் டே அழகாக டிவி பார்த்து பேரம்பேத்திகளோடு இருந்துட்டு அழகாக இருந்திருக்கலாம். உங்கள் டைம் இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய பெரிய உங்களுக்கெல்லாம் பாராட்டுகள். இரண்டாவது வந்து இப்போ வந்து கோபாலகிருஷ்ணன் ஆகட்டும், அண்ணன் ஆகட்டும், அண்ணன் இல்லை எனக்கு தம்பி தான் அவர். அதே போல் நம்ம சிவராம் ஆகட்டும், இப்போது இவங்களுடைய அர்ப்பணிப்புணர்வு உண்மையாகவே நம்ம எல்லாமே பாராட்ட வேண்டிய ஒரு சமாச்சாரம். இருபத்தி அஞ்சு வருஷம் ஆகும். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் நாங்கள் அப்போ தான் கவர்மெண்ட் ஸ்கூல், இன்னைக்கு இது வரைக்கும் நூறு கவர்மெண்ட் ஸ்கூல் அடாப்ட் பண்ணணும்னு ஒரு திட்டம். அதில் இப்போ இதோட நாற்பது எடுத்துருக்குறோம். ஸோ இப்போ இதில் வந்து அந்த one of the first school இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னால் எடுக்கும்போது ஒரு நண்பர் வந்து சொன்னார், கிளா எனக்கு அதிகமாக தொடர்பு திருப்பூரில் இருந்ததில்லை. ஸோ கிளாசிக் போலோன்னு ஒரு கம்பெனி இருக்குது, அங்கேருந்து நான் எனக்கு தெரியும் அப்படின்ட்டு வந்தாங்க. ஸோ அந்த ஸ்கூலுக்கு மொத்த யூனிஃபார்மு இது எல்லாம் வந்து நம்ம கோபாலகிருஷ்ணன் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் அந்த இதை துவக்க வச்சார். ஸோ அதுக்கு வந்து மிக பெரிய பாராட்டுக்கள். அதே போல் இன்னைக்கு பல வேலைகள், ரேக்குன்னு ஒரு அமைப்பு கோவையில் வந்து குப்பை எடுக்கிறது அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்தோம். ஸோ அந்த இதில் அதுக்கும் சிவராமனுடைய சப்போர்ட் இருந்தது. திருக்கணங்குடி நாகப்பட்டினம் பக்கத்தில் ஒரு கிராமம், அங்கே இருக்கிற திருப்பணிக்கும் இந்த ஃபேமிலி ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ அதை நான் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்ல விரும்புகிறேன். உங்களுக்கெல்லாம் அங்கே புயல் வந்து பண்ணும்போது இங்கிருந்து எல்லாமே ட்ரீ கட்டாஸ்லேருந்து ஆட்கள் முதல் கொண்டு கொடுத்து அது வந்து அந்த புயலில் ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் வந்து விவசாயிகளுக்கு உதவுறதுக்கு அவர் ஒரு பெரிய பங்கு அளிச்சிருக்கார். ஸோ இதெல்லாம் இந்த நிகழ்வில் அதை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இது போல் இந்த சிவராமன் கோபாலகிருஷ்ணன் மற்றும் உங்களுடைய என்டையர் டீம் நிறைய பேர் இருக்கீங்க. அவங்க வந்து அவங்க பேரை சொல்கிறதே விரும்புறதில்லை. பட் குமார் இருக்காரு, இனி நிறைய பேர் இருக்கீங்கெல்லாம். ஏன்னா தனிப்பட்டு சொல்லக்கூடாது. ஆனால் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் பின்னால் உங்கள் ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமல் இது பண்ணியிருக்க முடியாது. இப்போ அமுதாக்கா இல்லாமல் கோபாலகிருஷ்ணன் போய் என்ன போய் எங்கே பண்ணியிருக்க முடியும்? ஹேமா இல்லாமல் சிவராம் என்ன பண்ணியிருக்க முடியும்? ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது. ஒரு ஒரு நைட்டு ஒரு பத்து நிமிஷம் பேசியிருந்தா போதும். இவங்க இந்த இது தொடர முடியுமான்னு தெரியல. ஸோ குடும்பத்தோட சப்போர்ட் இல்லாமல் இவ்வளோ வேலைகள் நடந்திருக்காது. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே மிக்க நன்றி. அவங்க குழந்தைகளாகட்டும், ஏன்னா ஒரு ஒரு சமூக பணி செய்யறது இப்போ அவங்கெல்லாம் பேசுன மாதிரி சாதாரண விஷயம் இல்லைங்க. பொலிட்டிக்கல் ப்ரெஷர் வரும், வெளி இது வரும். நாங்கள் ஒரு குப்பையை நான் இருபத்தஞ்சி வருஷமாக அங்கே ரேக்கில் குப்பையை எடுத்திருக்கிறேன், என் ஃபேமிலி எல்லாமே. அந்த குப்பையை எடுக்கிற கூட இவர் மேயராக நிற்க போகிறாருங்கிறதெல்லாம் வந்திருக்கு. வனிதாக்காவுக்கு ஏகப்பட்ட என்னை விட நூறு மடங்கு அவருக்கு ப்ரெஷர் வந்துடும். ஸோ இந்த சமூக பணி பண்ணுறதும் சாதாரண வேலை இல்லைங்க. ஆனால் அந்த வேலையில் குடும்ப சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கணும், பிஸ்னஸை சாக்ரிஃபைஸ் பண்ணணும். திருப்பூர்னுடைய யூனிக்னஸ் என்னன்னா, என்டர்பிரினர்ஸே இது இந்த பொறுப்பு எடுத்திருக்கீங்க. என்டர்பிரினர்ஸ்குள்ள ஒரு என்ட்ரு ஒற்றுமை இருக்குது, அதாவது தொழிலதிபர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்குது. நல்ல விஷயத்தை மனசு திறந்து டப்புன்னு சரி நான் என்னால் டைம் இல்லாட்டியும் வேறு என்ன உதவி பண்ண முடியும்னு ஓப்பனாக சப்போர்ட் வந்து யூனிக். இது ஈவன் கூட கோயம்புத்தூரில் கூட இது பார்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரி குடும்பம், தொழில் மற்றும் உங்களுடைய மற்ற நண்பர்கள் எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணாதான் இது பண்ண முடியும். அவங்களுடைய எவ்வளோ டைம் வந்து நான் அடிக்கடி அவர் கூட பேசும்போது எப்படி சொல்வேன், பிஸ்னஸை கவனிக்கிறீங்களா, குடும்பத்தை கவனிக்கிறீங்களா, பொண்ணு கல்யாணத்தையால் மாப்பிள்ளை பார்க்குறீங்களான்னு நிறைய டைம் நான் கேட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி இது எல்லாமே ஒரு சிறப்பாக வந்துட்டு இருக்கு. இருபத்தஞ்சு வருஷங்கிறது சாதாரண வருஷம் இல்லை. இது வந்து இவ்வளோ ஒருத்தர் மனிதனுடைய லைஃப்ல இந்த மாதிரி வயசுல டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இதுக்காக சாக்ரிஃபைஸ். இன்னைக்கு நீங்க வெள்ளி விழா கொண்டாடுறதுங்கிறது பத்தொன்பது லட்சம் மரம் நட்டு இது பண்றோம் அப்படிங்கிறது ஒரு சாதாரண வேலை கிடையாதுங்க. இருபத்தஞ்சு வருஷம் சஸ்டைன்டாக ஒரு சோஷியல் என்டர்பிரைசஸை ரன் பண்ணுறதுங்கிறது எல்லாத்தையும் இணைச்சு அதுலேருந்து கிளைகள் வரும், கிளைகளிலிருந்து மறுபடியும் புது மரம் வரும், எல்லாத்தையும் வரவேற்று பண்ணுறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். உங்களை எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள், நன்றிங்க.
திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும். செடிகள் வளர்ந்து மரங்களாகும், இலைகள் விழுந்து உரங்களாகும், மலர்கள் காலடி தடங்களாகும், பறவைகள் தங்கும் வனங்களாகும், பறவைகள் தங்கும் வனங்களாகும். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். இணைந்திட வேண்டும் லட்சம் கரங்கள், வளர்த்திட வேண்டும் லட்சம் மரங்கள். பெரியவர் சிறியவர் பேதமில்லாமல் பெண்களும் ஆண்களும் சேர்ந்துழைத்தார். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் மரங்களில் சிரிக்கும். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் லட்சம் மரங்கள். பெரியவர் சிறியவர் பேதமில்லாமல் பெண்களும் ஆண்களும் சேர்ந்துழைத்தார் சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் மரங்களில் சிரிக்கும். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் மரங்களில் சிரிக்கும். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம்.
வனத்துக்குள் திருப்பூர் சுந்தர திருப்பூர், வனத்துக்குள் திருப்பூர் சுந்தர திருப்பூர்.
மழை வளமோங்க நீர் வளமோங்க, சுவாச காற்றில் மலர்மனம் கூட. அன்னை நம்மை கேட்கின்றாள், நெய்து தருவோம் பசுமை போர்வை. அன்னை நம்மை கேட்கின்றாள், நெய்து தருவோம் பசுமை போர்வை. நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம்.